பெரும் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி ஜோதி சிவ அருட்சிவெரிசார் அருட்பெரு நிலைவாழ் அருட்சிவதியார் அருட்பெரும் ஜோதி ஆகம முடிமேல் ஆரணமுடிமேல் ஆக நின் தோங்கிய அருட்பெரும் ஜோதி திக பொருளாய் பர பொருளாய் அகமர பொறுந்திய அறுபெரும் ஜோதி ஈனம் இந்திக பரத் மேற் பொருளாய் ஆரநென் தூங்கிய அறுபெரும் ஜோதி குறைமனம் இவை விளங்கிய ஜோதி போதாது உணர்ந்திட ஒளியளித்தெனக்கே ஆதாரமாகிய அரு ஜோதி அவ்வியம் மாதி ஓராறும் தவிர்த்த பேர் அவ்வியல் வழுத்தும் மறுப்பெரும் நிலை தனி வெளி சிவ வெளி எனும் ஓர் அருள்வெளி பதிவாளர் அருப்பெரும் ஜோதி சுத்த சன் மார்த்த சுக தனி வெளி எனும் அத்தகை திருச்சபை அரு பெரும் ஜோதி சுத்தமே யான but you அத்தகு சிற்சபை அருப்பெரும் ஜோதி சுத்த சித்தாந்த சுகப்பெரு வெளியேனும் அத்தனி சிற்சபை அருப்பெரும் ஜோதி தகரமே ஞான தனி பெரு வெளியேனும் பகர நிலைப்பதி அருப்பெரும் ஜோதி தத்துவாதீத தனி பொருள் வெளியேனும் அத்திரு அம்பலத்தருப்பெரும் ஜோதி சச்சிதானந்த தனி பர வெளியேனும் அச்சையில் அம்பலத்தருப்பெரும் ஜோதி என பகர் வெளியனும் ஆகம சீர்ச்சபை அருப்பெரும் ஜோதி வேதாகமங்களின் விளைவு கட்டெல்லாம் ஆதார மாம்சபை அருப்பெரும் ஜோதி என்று ஆதிய சுடற்கு இயல்நிலையது அன்றாம் திருச்சபை அறுப்பெறும் ஜோதி சமயம் கடந்த பொருள் வெளியாய் அமையும் திருச்சபை அருஞ்சோதி ஒளி அளித்த சுகபூரணம் தரும் அரிய சித்தம் வளர் தருப்பெரும் ஜோதி எவ்வகை சுகங்களும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி இன்று பிறந்தநாள் காணும் தயவு துரு கிருஷ்ணா அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அருளால் துரு கிருஷ்ணா அவர்களும் அவர்களது அன்பு குடும்பத்தினரும் உடல் நலம் நீலாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்க வளமுடன் வாழ்க தயவுடன் எல்லாம் செயல்கூடும் என் நாணை அம்பலத்தை எல்லாம் வல்லான் தனியே ஏற்று நன்றி